வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது ஒடியல் மாவை பயன்படுத்தி எப்படி தோசை செய்யறது தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ.
தேவையான பொருட்கள்: புழுக்கொடியல் மா, தண்ணி, பனங்கட்டி, தேங்காய், நெய், உப்பு, அவித்த கோதுமை மா. முதல்ல நாங்கள் இதுகளை அரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப நான் வந்து இதுல பாத்தீங்கன்னா 250 கிராம் புழுக்கொடியல் மா இருக்குது. 250 கிராம் புழுக்கொடியல் மாவுக்கு நான் வந்து 100 கிராம் அப்படி அவித்த கோதுமை மா போட்டுக்கொள்ள போறேன். பாருங்க, 3, 4, 5, 6 கரண்டி அப்படி எடுத்திருக்கிறேன் அவித்த கோதுமை மா. அதோட ஒரு காத்தே கரண்டி அப்படி உப்பு போட்டுக்கொள்ள போறேன். போட்டு இப்ப நாங்கள் இதை அரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா அந்த புழுக்கொடியில் இருக்கிற தும்பெல்லாம் இதுல இருக்கும். அப்படியே நாங்கள் அரிச்சு எடுத்துக்கொள்ளணும். அரிச்ச மாவை நாங்கள் ஒரு பாத்திரத்துக்கு போட்டுக்கொள்ளுவோம்.
இந்த மாக்கலவைக நான் ஒரு மேசக்கரண்டி நெய் போட்டு நெய்யையும் நல்லா கலந்து விட்டு கொள்ளுவேன். கலந்து விட்டு தண்ணி சேர்த்து, குளிர்ந்த பச்சை தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்து கொள்ளுவோம். தோசை மா பதத்துக்கு நாங்கள் இதை கரைச்சி எடுத்து கொள்ளணும். நிறைய தண்ணி சேர்த்து நான் கரைச்சி எடுத்து கொள்ள போகிறேன். இந்த வீடியோவில் பார்க்கவே உங்களுக்கு தெரியும் நான் எப்படி தண்ணி சேர்த்து கரைச்சி கொள்றேன்னு. கட்டி இல்லாமல் நாங்கள் கரைச்சி எடுத்து கொள்ளுவோம். மாக்களவை எங்களுக்கு ரெடி ஆகிட்டு பாருங்க, அள்ளி விடைக்க தண்ணி தன்மையாக இருக்கணும். இப்படி இப்போ எங்களுக்கு ரெடி ஆகிட்டு இனி நாங்கள் தேங்காயை உடைச்சி துருவி எடுத்துக்கொள்ளுவோம். பனங்கட்டியை நாங்கள் இல்லை தூளாக வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் நான் எப்படி வெட்டி எடுத்துக்கொள்கிறேன்னு. இப்படி நாங்கள் சின்னனா வெட்டி எடுத்தால் தான் எங்களுக்கு அடுப்பில் வச்சு அதை ஹீட் ஆகிக்கு இலகுவாக கரைஞ்சு கொள்ளும். ஆனபடியாக நாங்கள் இப்படி சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி எப்படி தொடர்ந்து செய்ய போறோம்ன்றதை பார்த்து கொள்ளுவோம்.
அடுப்புல சட்டியை ஹீட் பண்ண வச்சுக்கொள்ளுவோம். சட்டி எங்களுக்கு ஹீட் ஆகட்டும். இப்ப பாத்தீங்கன்னா சட்டி எங்களுக்கு ஹீட் ஆகிட்டது. இப்ப நான் இதுக்குள்ள வந்து நாங்கள் வெட்டி வச்சிருந்த பனங்கட்டியை போட்டுக்கொள்ள போறேன். இதுல வந்து நீங்கள் தூசுகள் அப்படி எல்லாம் இருக்காண்டு வடிவா அந்த ஓடை எல்லாம் இருக்காண்டு வடிவா பார்த்து எடுத்துக்கொள்ளணும்.
இப்போ வந்து எங்களுக்கு ஒரு கொஞ்ச நேரம் இதை வந்து இலக வைக்கணும். எங்களுக்கு இந்த பனங்கட்டி வந்து கட்டியா தான் இருக்கும். ஆனபடியா கொஞ்சம் நாங்கள் கரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, இப்படி இலகி கொண்டு வருது. அடுப்பை வந்து நாங்கள் லோவில் வச்சுக்கொண்டு இப்போ நாங்கள் துருவி எடுத்த தேங்காய் இருக்கு தானே, இந்த தேங்காய் இதோட கலந்து கொள்ளுவோம். நல்லா கிளறி விட்டுக் கொள்ளுவோம். அடுப்பை வந்து நீங்க நல்ல லோவில் வச்சுக்கொள்ளணும். நாங்க ஹீட்டா வச்சிங்கன்னா கொஞ்சம் எரிய பார்க்கும். லோவில் வச்சிங்கன்னா தான் அந்த மெல்லிய ஹீட் ஏறி எங்களுக்கு இந்த பனங்கட்டி வந்து கரைஞ்சி வரும். இப்படி பிராகப்பையால மசிச்சிங்கன்னா பனங்கட்டியும் உங்களுக்கு மசிப்படும். அதோட தேங்காய் பால், தேங்காயில இருந்து இந்த பூவுல இருந்து பாலும் கரைஞ்சி ரெண்டும் சேரைக்க எங்களுக்கு நல்ல ஒரு சுவையா இருக்கும் சாப்பிடக்குள்ள. ஆனபடியா நாங்கள் நல்லா மசிச்சு விடுவோம். இப்ப பாத்தீங்கன்னா நாங்கள் கலந்துட்டோம். வடிவா கலந்து எங்களுக்கு ரெடியா வந்துட்டுது. பாருங்க பாருங்க, அந்த சட்டியில வந்து ஒன்றுமே ஒட்டாம தனித்தனியா வருது. உங்களுக்கு கிளறி பார்க்கக்கே தெரியும் பாருங்க. இப்படி கிளறி இப்ப இதை வந்து நாங்கள் அடுப்பு ஓ பண்ணி இறக்கி வச்சுக்கொள்ளுவேன். பண்ணி சட்டியை ஹீட் பண்ண வச்சுக்கொள்ளுவேன். ஹீட் ஆகிட்டது. இப்படி சட்டி ஹீட்டா இருக்க நான் வந்து நெய் கொஞ்சம் போல விட்டுக்கொள்ள போறேன் சட்டிக்கு. பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். விட்டு நாங்கள் இந்த சட்டிக்குள்ள இப்படியே இந்த நெய்யை விரட்டி விட்டுக்கொள்ளுவோம். இப்ப வந்து நாங்கள் தோசை மாவு எடுத்து நாங்கள் கரைச்சிருந்து வச்சுனாங்களா ஒடியல் மாவும் கோதுமை அவித்த கோதுமை மாவும் சேர்ந்த இந்த கலவையை இப்ப ஊத்தி நாங்கள் தோசையா சுட்டுக் கொள்ளுவோம். இப்ப நாங்கள் இதை பிரட்டி விட்டுக் கொள்ளுவோம். பாருங்க, இப்போ நாங்கள் இதை இறக்கி கொள்ளுவோம். இதை நாங்கள் நல்லா துடைச்சி விட்டுக் கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்த்து நான் தண்ணியா கரைச்சி வச்சுக்கேன். முதல் வந்து கட்டியா கரைச்சபடியா உங்களுக்கு மொத்தமா வருது. ஆனபடியா நான் தண்ணி சேர்த்து நல்லா மெல்லிசா கரைச்சி வச்சுக்கேன் பாருங்க.
மெல்லிசா இருக்கிறபடியா பிரட்டைக்க பீய பாகம். ஆனபடியா நாங்கள் இப்படியே சட்டியை உயர்த்தி இப்படி தூக்கணும்னா அப்படியே தானா பிரண்டு வரும். உங்களை வீடியோல பார்க்கவே தெரியும் பாருங்கோ. இப்போ நல்லா உங்களுக்கு ரெடியாகி வந்துட்டு இனி நாங்கள் இதை இறக்கி கொள்ளுவோம். இதே மாதிரி நாங்கள் எல்லாத்தையும் சுட்டெடுத்து கொள்ளுவோம். பாருங்க, குமிழி குமிழியா ஓட்டியா வருது. நல்லா புளிச்சிட்டு எங்களுக்கு ஒடியல் மாண்டபடியா உடனே செய்து வைக்க உடனே புளிச்ச மாதிரி அந்த குமிழியா வந்து உடைஞ்சு வரும். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் செய்தெடுத்த ஒடியல் மா தோசையும் தேங்காய் பூவும் பனங்கட்டியும் சேர்த்து செய்த கலவையும் இருக்கு. இதோட நாங்கள் சாப்பிட்டுக்கொள்ளலாம். நான் இதை வந்து தோசைக்கு மேலே பரப்பி வச்சு போட்டு ரோல் மாதிரி சுற்றி எடுத்துக்கொள்ள போறேன். இப்படி செய்து நாங்கள் ஒரு காலை சாப்பாடா அல்லது இரவு சாப்பாடா சாப்பிட்டு கொள்ளலாம். பாருங்க, நான் இதே மாதிரி தான் எல்லாத்தையும் சுற்றி எடுத்துக்கொள்ள போறேன்.
பனங்கிழங்குல இருந்து எடுக்கிறது தான் ஒடியல் மா. பனங்கிழங்க அவிய வச்சு எடுக்கிறது புழுக்கொடியல் மா. பச்சையாவே காய வச்சு எடுக்கிறது ஒடியல் மா. இந்த ஒடியல் மாவை நாங்கள் சாப்பாட்டுல சேர்க்கிறதால ஏற்படுற நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுல நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. கால்சியம், பொட்டாசியம், இரும்பு சத்து, கார்போஹைட்ரேட் போன்ற பல்வேறு சத்துக்கள் இருக்குது. மலச்சிக்கலை தடுக்கும். நார்ச்சத்து அதிகம் உள்ளதால செரிமானத்தை மேம்படுத்தி மலச்சிக்கல் பிரச்சனையை தடுக்கிறதுக்கு உதவும். மிகவும் ஆற்றல் மிகுந்த ஒரு உணவு. கார்போஹைட்ரேட் அதிகம் உள்ளதால உடலை உற்சாகமாக வைத்திருக்க உதவும். உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவும். நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதால இது கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கிறபடியா நாங்கள் சாப்பிட்றத குறைச்சி எங்கள் உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவும். ஹீமோகுளோபினின் அளவை அதிகரிக்க உதவும். இதுல வந்து இரும்பு சத்து அதிக அளவு இருக்கிறபடியா எங்களுக்கு ரத்தத்துல உள்ள ஹீமோகுளோபின் அளவை மேம்படுத்தும். இந்த கிழங்கு நாங்கள் அடிக்கடி சமைச்சு சாப்பாட்டுல சேர்த்து கொண்டு வந்தோம்னா இந்த ஒடியல் மாவை குடல்ல இருக்கிற கிருமிகளை அழிக்கிற தன்மையும் இந்த ஒடியல் மாவுக்கு இருக்குது, பனங்கிழங்குக்கு இருக்குது. இந்த ஒடியல் மா, பனங்கிழங்கு, புழுக்கொடியல் மா இதுகளை பல்வேறு வகையில நாங்கள் சாப்பாட்டுல சேர்த்து கொள்ளலாம். நாங்கள் கூடுதலா இதை சாப்பாட்டுல சேர்க்கிறதால மிகவும் எங்களுக்கு நன்மை. இயற்கையாகவே ஒரு கிருமி நாசினிகளும் பயன்படுத்தாம விளையிற ஒன்றுதான் இந்த பனங்கிழங்கு. இந்த பனை வந்து கற்பகத்தரண்டு பல்வேறுபட்ட வகையில எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.